ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. ஒடிசாவில் எப்போதுமே டே விலாக் பார்த்துருப்பீங்க. காலையிலேருந்து நான் என்ன வேலை செய்கிறேன், ஈவினிங் என்ன செய்கிறேன்னு. அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க என்ன. அப்பா உன் பொண்ணு கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் டே விலாக் காலையிலேருந்து ஈவினிங் வரை என்ன செய்கிறேன்னு இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டோம். ஏன்னா இங்கே வந்து வில்லேஜ் சைடு வந்து எப்போதுமே 4:30 5 மணி அந்த டைம்லலாம் பால்கார் வந்துடுவார். அதனால் எல்லாருமே எழுந்திரிச்சிருவாங்க. எழுந்திரிச்சதுக்கப்புறம் மாரியம்மன் கோவிலுக்கு என்னோடய அண்ணா வீட்டில் காப்பு கட்டியிருக்காங்க. அதனால் டெய்லியுமே அடுப்பு மொழுகிட்டு, ஒடிசாவில் வந்து டெய்லியும் அடுப்பு மொழுகிறது வழக்கம். ஆனால் இங்கே வந்து 2 நாளைக்கு ஒரு டைம் இல்லாட்டி 3 நாளைக்கு ஒரு டைம் செய்வாங்க. ஆனால் இப்போது மாரியம்மன் கோவில் சாமி கும்பிட்டுருக்காங்கங்கிறதுனால காலையிலே அடுப்பெல்லாம் மொழுகிட்டு நம்ம தான் கோலம் போட்டிருக்கோம். கோலம் போட்டுட்டு இப்போது அவருக்கு சாப்பாடு செஞ்சிட்ருக்கேன். நேற்று ஈவினிங் சமைச்ச சாப்பாடு கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு அம்மா எங்களுக்கு தனியாக சமைக்க வேணாம்னு சொன்னாங்க. முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், அம்மா வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னா எங்களுக்கு தனியாக சமைக்கணும், அவங்களுக்கு வந்து ரேஷன் அரிசி தனியாக சமைப்பேன்னா இப்போ சமைச்சிட்ருக்கேன். சார் இப்போ தான் எழுந்திரிச்சிருக்காங்க. 2 பேரும் விளாண்டுட்டு இருக்காங்க. பாத்திரமுமே காலையில் பால் குடித்தது மட்டும்தான் இருக்குது. அதனால் பாத்திரம் அதிகமாக இல்லை. அரிசி போட்டதுக்கப்புறம் நான் விளக்கிடுவேன். கோலம்லாம் போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. ஆனால் நான் பாப்பாவை எழுப்பி அவளுக்கு பால் கொடுத்துட்டு லேட்டாக தான் ஒல வைக்கிறேன். ஏன்னா ஒரே ஒருத்தவங்களுக்கு மட்டும் தான் இன்றைக்கி சமைக்கணும்ல, அதனால் கொஞ்சம் சோம்பேறித்தனம். எப்படி இருக்குது கோலம்? நேற்றுமே நான் லன்ச் டைம் சமைக்கும்போது ஐயோ கொஞ்ச நேரம் கூட தூங்கலையே அப்படின்னு சொல்லி அப்போ தான் என் பக்கத்துலேயே உட்காந்துருந்து நான் பாத்திரம் விளக்குனாலும் இல்லை வீட்டுக்குள்ளே ஃபேன் பக்கத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணாலும் அப்போ தான் தீயரிச்சு விட்டுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி காலையிலே அவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். நானுமே மாரியம்மன் கோவில் திருவிழா எப்போ காப்பு கட்டினாங்களோ அதுலேருந்து திருவிழா முடிகிற வரையே நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். முன்னாடி நான் நிறைய வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஆனால் நான் கூட பரவாயில்ல, அங்கே இருக்கும்போது 4 நாள் சாப்பிடாம இருப்பேன், அதனால பிரச்சனை இல்லை. என் புருஷன்தான் பாவம். அங்கே என்னதான் பூஜை பண்ணாலும் அவங்க நான்வெஜ் சாப்பிடாம இருந்ததே இல்லை. இங்கே நேற்று இன்னும் ஒரு 6 நாள் திருவிழா முடிகிற வரையும் அவர் நான்வெஜ் சாப்பிட மாட்டார். இப்படி நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறத அவர் எப்படி ஃபீல் பண்ணுறாருன்னு கேட்கலாம் வாங்க. இன்னும் 6 நாள் சாப்பிடாம இருக்கணும். என்ன ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க? பாப்பா எப்படி வயிறில் ஏறி மிதித்து விளாண்டுட்டு இருக்கான்னு பாருங்க. அதனால ஒன்றுமே வார்த்தை வரலையா. அடியை பாருங்க, செம்ம அடி.
கீழே போட்டுட்டேல கீழே போட்டுட்டேலன்னு நடிக்கிறா. அங்கே ரப்பர்லாம் கழட்டி வச்சுருக்கேன். மேடம் என் கூட வரமாட்டாங்களாம். பாப்பாவுக்கு இந்த நீட்டை போட்டு எப்படி இருக்குது காமி தேஜுமா எப்படி இருக்கு? நேற்று என்னோட அத்தை வச்சு விட்டுருக்காங்க. நல்லா ஊர் சுற்றுனாங்க நேற்று என்னோட அண்ணன் பசங்க கூட. சரி நான் அரிசி அலசி போடுறேன், தீ அமரப்போகுது. இனிமேல் தான் அரிசி அலசி போடணும். போன டைம் சொன்ன மாதிரி தான் எனக்கும் சரி அவருக்கும் சரி வயிறு சரியில்லை. 2 நாளாக பயங்கரமாக லூஸ் மோஷன் போகுது. கடலெண்ணெயோ என்னவோ சேரலை, கடுகு எண்ணெய் இனிமேல் தான் வாங்கணும். தேவைப்பட்டால் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் இன்றைக்கி நத்தம் போகலான்னு இருக்கோம். ஏன்னா கடுகு எண்ணெய், அதுக்கப்புறம் அவருக்கு ஏதாவது பிடிச்சது வாங்கணும். அதனால் இன்றைக்கி நத்தம் போனாலும் போகலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்களா, அம்மாவும் அப்பாவும் காலையிலே குளிச்சுட்டு பூஜை பண்ண போயிருக்காங்க. கம்பத்துக்கு தண்ணி ஊற்றுறதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி தெரியும். பூஜை பண்ணிட்டு வருவாங்க. வந்ததுக்கப்புறம் ரசம் வைக்க சொல்லணும், இல்லாட்டி தக்காளி சாதம் கேட்க போகிறேன். ரொம்ப ஆசையாக இருக்குது சாப்பிட்ணுன்னு. வந்ததுக்கப்புறம் வீட்டில் என்ன குழம்பு வைக்கிறோம் என்னன்னு பார்க்கலாம். சரி நான் இப்போ சாப்பாடு சமைக்கிறேன். நான் சமைச்சிட்டு இருக்கும்போது அப்பா பொண்ணு சேர்ந்து 2 பேரும் விளையாண்டுட்டு தான் இருந்தாங்க. என்ன செஞ்சான்னு தெரியல. கோவம் வந்த உடனே அவள் எப்படி அழுதுட்டு இருக்கா பார்த்தீங்களா? அந்த ஸ்க்ரீனை சுற்றி சுற்றிக்கிட்டு அவரும் எங்கெல்லாம் வீடியோ எடுக்கிறாரோ அங்கெல்லாம் சுற்றி இங்கே பாருங்க பாருங்க எப்படி அழுகுறான்னு. தெலமக்கி பாஸ் தெலமக்கி இதமி சரி. தலசி விட்டுட்டு இருக்கும்போதே அப்பா வந்துட்டாங்க.
பூ வச்சுக்கிடுக்க, ரைஸ் பூ வச்சுக்கிடுக்க, ரைஸு ரெட்டை சடை போட்டு பூ வச்சுக்க, இப்படி நட்டில் வச்சுக்க, இப்படி வச்சுக்க,
ଲଗେଇବୁ ନା?
அப்படி வச்சுக்க.
ଏଇଟା ଫୁଲ ପପି ଦେ, ଲଗେଇବା ନା? ର ର ମୁଁ ବାନ୍ଧି ସାରେ। ଏଇ ଚୁରକି କରିବା। ହଁ ଚୁରକି କରିବା ଦେଖି ବାନ୍ଧିମି। ହେଇ ଦେଖ, அதுலயும் கோவத்தை பாருங்க.
அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது.
ஒடிசால இருக்கும் போதே நான் சொல்லியிருந்தேன்ல, காலையில் எழுந்திருச்சு ப்ரஷ் பண்ண உடனே உளுந்த வடையை பருப்பு வடையை சாப்பிட்றத விட்டுட்டு நான் குண்டாக மாட்டேன்.
இந்த செல்லு.
2 நாள் ஆயிடுச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன் பருப்பு வடை. இங்கே பாருங்க, அப்பா வாங்கிட்டு வந்திருந்தாங்க உளுந்த வடை, பருப்பு வடை, அதுக்கப்புறம் மிளகா பஜ்ஜி. இப்படியெல்லாம் சாப்பிட்டா எப்படி நான் குண்டாகாமல் இருப்பேன்? பாப்பாவும் நானும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஹலோ
ஹலோ சொல்லு. அங்கே பாரு.
அம்மா வந்ததுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொரித்து ரசம் வச்சுக்கலான்னு சொல்லிட்டாங்க. நான் தக்காளி சாதம் கேட்டிருந்தேன். இன்றைக்கி டைம் கிடைக்காது, ஏன்னா இன்றைக்கி வந்து அம்மா ஆஃப் நைட் போவாங்க, வெள்ளிக்கிழமைங்களா. பூக்குழியில் போடுறதுக்கு அப்புறம் அண்ணா தீச்சட்டி எடுப்பாங்க, அதில் விறகு போடுறதுக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க வேப்ப மரத்தில் விறகு வெட்ட போகிறாங்க. டைம் பத்தாதுங்கிறனால அம்மா முட்டைக்கோஸ் கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து சும்மா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு.
அப்படியா?
அம்மா இன்னைக்கு ரசம் அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல் வைக்க போகிறாங்க. முட்டைக்கோஸ் பொரியல் வைக்கிறதுக்காண்டி கடலப்பருப்பு வேக வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
சரி வாங்க வாங்க, வேலையை பார்த்து வாங்க.
மிளகாய் செடி நல்ல பெரிய பெரிய மிளகாய் இங்கே பாருங்கள். இது யாருக்குன்னா அவங்க பேத்திக்கு. தக்காளி சட்னி சாப்பிட்றாங்கல்ல, அதனால் இங்கே பாருங்கள் தக்காளி செடி வச்சுருக்குறாங்க, மிளகாய் செடி. அவங்களுக்கு என்னென்ன தேவையோ. பூண்டு மட்டும் வீட்டில் இருக்குது, பிரச்சனை இல்லை. இப்போ வந்து எங்கள் வீட்டு ஸ்டைலில் என்னோடய அம்மா எப்படி ரசம் வைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். சீரகம், மிளகு, அதுக்கப்புறம் 5 பூண்டு, கொத்தமல்லி எடுத்திருக்காங்க. அங்கே வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் நச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 2 தக்காளி, கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்காங்க. தக்காளியுமே அரைச்சிருவாங்க. புளி ஊற வச்ச தண்ணியிலே தக்காளி போட்டிருக்காங்க. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து சீரகமும் மிளகும் அரைக்க போகிறாங்க. அம்மா ரசம் வைக்கிறதுக்கு மிளகு சீரகம் அரைச்சிட்ருக்குறாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். வீட்டுக்குள்ளே அப்பா என்ன வேலை செஞ்சிட்ருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
உட்காந்தாச்சு.
அப்பாவுக்கு இதுதான் வேலை இனிமேல். சொல்லு தூரி பாப்பா. ம்
தூரி பாப்பா, தூரி பாப்பா,
ஆ சரி சரி, இங்கே நிற்கிறேன். ம்
தூரி பாப்பா,
வாங்க தூரி ஆடலாம். சொல்லு தேஜு, தேஜு, தேஜுமா குயின்ட்ட மாதிரி பண்ணி வாங்க
தூரி பாப்பா. வாங்க வாங்க தூரி ஆடலாம்.
சொல்லு. தூரி ஜூர் கோணு வாங்க.
கத்தக்கூடாது. வாங்க தூரி ஆடலாம். ஆடலாம், ஆடலாம்.
காலையில் பார்த்த மூஞ்சிக்கும் இப்போ பார்த்த மூஞ்சிக்கும் உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன்னா வீட்டுக்கு வெளியே வெயில் அடுப்பு இருக்குங்களா, அதனால இப்படி இருக்கேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்களா, மாரியம்மன் கோவிலில் பூக்குழி இறங்குறதுன்னு சொல்லுவாங்க. அங்கே கட்டை போடுறதுக்கு. அதுக்கப்புறம் அண்ணன் வந்து வேல் குத்தி தீச்சட்டி எடுப்பாங்க, அதுக்காண்டி கட்டை வெட்டிட்டு இருக்காங்க. வாங்க பாருங்க. எங்கள் ஊரில் எங்கள் வீட்டில் வந்து எப்போதுமே நாங்கள் வேப்பங்கட்டை தான் போடுவோம். அதுக்கு வந்து அப்பா நல்ல நேரம் பார்த்துருக்காங்க. இங்கே பாருங்க, இன்னைக்கு வந்து நல்ல நேரம் 9:30லேருந்து 10:30, அதுக்கப்புறம் 4:30லேருந்து 5:30 இருக்குது. அது பார்த்துட்டு டைம் இப்போ என்ன ஆகுது, 9:44 ஆச்சு. அப்பா வெளியே கட்டை வெட்டிட்டு இருக்கிறாங்க. வெட்டி முடிச்சாச்சு. இப்போ ரசம் வைக்கலாம். இங்கே வந்து கடல் எண்ணெய் தான், கடல் எண்ணெய் சேர்த்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வெந்தயம் சேர்த்துருக்காங்க. இப்போ கடுகு, அது நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் ஒரு 5-6 வரமிளகாய் சேர்த்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு மஞ்சள் பொடி சேர்க்குறாங்க. நெக்ஸ்ட்டு பெருங்காயம் சேர்க்குறாங்க. அதுக்கப்புறம் முன்னாடி அரைச்சி வச்சுருந்த மிளகு, சீரகம், வெள்ளை பூண்டு, கொத்தமல்லி, தக்காளி அதெல்லாம் சேர்த்துக்கலாம். அது எல்லாமே ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். அதெல்லாம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் புளி கரைச்சி வச்சுருந்தாங்கல்ல, அந்த தண்ணியை சேர்க்குறாங்க. இப்போ சேர்த்து முடிச்சாச்சு. ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். எல்லாமே முடிஞ்சது. அம்மா ஆல்ரெடி புளி தண்ணியிலே கல் உப்பு சேர்த்து கலந்துட்டு தான் சொன்னாங்க. அதனால தட்டு போட்டு மூடி வச்சுருக்கேன். முறை கூட்டினதும் நம்ம இறக்கிடலாம். எப்படி இருக்குது பாருங்கள். முறை கூட்டினதும் இறக்கிடலாம். அங்கே ரசம் ரெடி ஆகட்டும். என்னோடய ஹஸ்பண்டுக்கு தனியாக நான் எப்போதுமே தக்காளி குழம்பு வைப்பேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், சில டைம் 3 தக்காளி, சில டைம் 2 தக்காளி, பூண்டு கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நல்லா முறை கூட்டிருச்சு, உங்களுக்கே பார்த்தா தெரியும். இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னா கொதிஞ்சிரும். ரசம் கொதிக்கக்கூடாதுன்னு அம்மா எப்போதுமே சொல்லுவாங்க. ரசம் ரெடி ஆயிடுச்சு, கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். முன்னாடி கிளையா இருந்ததை அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து சின்ன சின்ன கட்டையாக கட் பண்ணிட்டாங்க. மறுபடியும் பூக்குழியில் போடுறதுக்கு, அதுக்கப்புறம் அந்த தீச்சட்டியில் போடுறதுக்கு பீஸை கட் பண்ணுவாங்க. இப்போ வந்து இவ்வளோ வேலை முடிஞ்சிருக்கு. அம்மா வெளியே அந்த கட்டை ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே முட்டைக்கோஸை வேக வச்சு தாளித்து முடிச்சிட்டேன். வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க, அம்மா சொல்லுவாங்க வெங்காயம் வேண்டான்னு. சும்மா கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம் நாங்கள். இதெல்லாம் மிஸ் ஆகுதுன்னு கேட்பீங்களேன்னு தான் காமிச்சேன்.
அந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்னோடய ஹஸ்பண்டுக்கு தனியாக குழம்பு செய்கிறதுக்கு எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். வெயில் தான் தாங்கவே முடியல. இப்போ வந்து வெறும் வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகால அவருக்கு எப்படி சிம்பிளாக தக்காளி குழம்பு செய்கிறேன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு இங்கே வந்த அன்னைக்கு ஃபார்ம் ஆயில் இருக்குல்ல, அதில் தான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அவருக்கு சமைச்சு கொடுத்தேன். இப்போயும் அதே எண்ணெய் தான். கடுகு எண்ணெய் வந்து அப்பாவும் அங்கேயும் இங்கேயும் கேட்டு பார்க்குறாங்க, கிடைக்க மாட்டேங்குது. சேர்த்துட்டு வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்க 2 பச்சை மிளகாய் அதெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, நான் என்னென்ன மசாலா சேர்த்தேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். சக்தி சிக்கன் மசாலா கொஞ்சம், மஞ்சள் பொடி, இது வந்து சாம்பார் பொடி. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்பேன். அதிகமாக மசாலா சேர்த்தாலுமே அவருக்கு செட் ஆகாது. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் நாங்கள் எப்படி அங்கே சமைப்போம்னு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு வெங்காயத்தில் தான் மசாலா சேர்த்துருக்கேன். அங்கே எப்படி சேர்க்குறோமோ அதே மாதிரி கொஞ்ச நேரம் குக் ஆனதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா ரெடி ஆனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியில் மசாலா எல்லாம் சேர்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியை நல்லா வதங்க விடலாம். குழம்பு செஞ்சிட்ருக்கும்போதே 90s kids song கேட்டுக்கிட்டே ஃபேனு கீழே கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்கார போகிறேன். என்ன தான் வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஏதாவது சாங் கேட்டுட்டு வேலை செய்யும்போது ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அவ்வளோதான், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. ஆனால் குழம்பு கொஞ்சம் பத்தாது, லன்ச் டைமும் சாப்பிடுவாங்களா, அதனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிய வச்சு வச்சுருவேன். இப்படியே சாப்பிட்டாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் தண்ணி விட்டுப்பேன். சிம்பிள் தக்காளி குழம்பு ரெடி. உண்மையாகவே எல்லா வேலையும் முடிச்சுட்டு உட்கார போகிறேங்கிற சந்தோஷத்தில் இப்படி தான் ஃபீல் பண்ணேன். இது வந்து சாமி இருக்கிற ரூம், தனியாக குளிக்காமல் போக மாட்டேன், அதனால் சும்மா காமிச்சேன். சரி, என்ன சாப்பிட்டம்மா மாமகரு? ஆ, தோசா. எத்தனை சாப்பிட்டேன்?
ரெண்டு.
ரெண்டு சாப்பிட்டீங்களா? ம்.
தோசை.
பப்பி தானே சமஸ்தங்கு. ம், சரி சரி, பாய் பாய் சொல்லு. பொட்டும் இல்லை, பூவும் இல்லை. பாருங்க, பூவை பிச்சு தூக்கி போட்டிருக்கா, அங்கே வாசலில் கிடக்குது. எல்லாம் சேட்டை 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 சேட்டை. இப்போ தான் என்னோடய ஹஸ்பண்ட் சாப்பிட போகிறாங்க. சாதம் அவருக்கு வந்து ரேஷன் அரிசி சாப்பாடு, அதுக்கப்புறம் ரசம், தக்காளி குழம்பு, இது வந்து முட்டைக்கோஸ் பொரியல். முட்டைக்கோஸ் பொரியல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
எங்கே?
இதுதான்.
இதுவா?
ம்.
ம்.
So nice. ஒழுங்காக சாப்பிட்றதில்ல, எப்போ பார்த்தாலும் ஸோ நைஸ். நல்லா இருக்கா? சாப்பிட்றீங்களா? சரி, ரசம் கொஞ்சம் சாப்பிடுங்க.
My favourite.
பொண்டாட்டிக்கிட்ட ஐயோ போச்சு. அப்படி ஊத்துங்க. இது என்ன குழம்பா நம் உங்க ஊர்ல சாப்பிடுற மாதிரி?
மறந்துட்டடி முன்னாடி சாப்பிட்டேன்.
ஆசை ஆசையாக ஒரு நாள் என்கிட்ட ரசம் கேட்டார். நான் கொஞ்சம் புளியை கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு அதுலேருந்து என்னை கேட்குறதே இல்லை, நீ ரசமே செய்ய வேணாம் அப்படி சொல்லிட்டாரு. இன்னைக்கு அம்மா வச்சாங்க, இருங்க கேட்கலாம் எப்படி இருக்குன்னு, என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். லெஃப்ட் ஹேண்ட் சொல்லு, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு.
உப்பு கொஞ்சம் கம்மியாயிருக்கு.
சரி சேர்த்துக்கோங்க, நீங்கள் சேர்த்துக்கிட்டு சாப்பிட்றவங்க தானே.
எவ்வளோ நாளுக்கு அப்புறம் சாப்பிட்டேன்.
சரி சாப்பிடுங்க. முட்டைக்கோஸ் நீங்கள் அதிகமாக சாப்பிடுங்க. நான் வந்து பழைய சாதம் தான் சாப்பிட்டேன். ஏன்னா ஆல்ரெடி எனக்கு வயிறு பிரச்சனை இருக்குது. இங்கே இருக்கிற வெயிலுக்கு சொல்லவே வேணாம். பழைய சாப்பாடு சூப்பராக இருக்கும், சின்ன வெங்காயம் கூட. அதனால் இது வந்து நேற்று ஈவினிங் என்னோடய ஹஸ்பண்டுக்கு சமைச்சது, மீதம் இருந்தது தண்ணி ஊற்றி வச்சேன் அது. அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல். இன்றைக்கி காலையில் என்னோடய ஹஸ்பண்டுக்கு வச்ச தக்காளி குழம்பு கொஞ்சம், அதெல்லாம் சேர்த்து தான் சாப்பிட்டேன். நானும் பாப்பாவும் சூப்பராக சாப்பிட்டோம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அந்த வெள்ளை கலர் சாக்கில் இருக்கிறது வந்து தீச்சட்டியில் போடுறது. நிறைய பேர் திருவிழா பார்த்தவங்களுக்கு தெரியும், அம்மங்குளத்துலேருந்து இன்னொரு கோவிலுக்கு கொண்டுட்டு போகும்போது தீ அணையாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கட்டை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி காய வச்சு சேர்ப்பாங்க. அதையும் ஒரு டைம் உங்களுக்கு காமிக்கலாமேன்னு காமிச்சேன். இன்னமுமே வேலை இருக்குது, ஆனால் பாதி வேலை முடிஞ்சுது. இது வந்து ஒரு 2 மணி இருக்கும். என்னோடய அண்ணா இவளுக்கு வந்து ஆரஞ்சு ஜூஸு, எனக்கு வந்து ஃப்ரூட் மிக்சர் ரொம்ப பிடிக்குமா, அதனால் நான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். நான் அது குடிச்சிட்டு இருந்தேன். பாருங்களேன், அவள் என்னை குடிக்க விடாமல் எவ்வளோ சேட்டை பண்ணுறான்னு.
ரெடி பண்ணு, ரெடி பண்ணு. ಆದರೆ
அவர் ரியாக்ஷனை பற்றியா? இப்போ டைம் ஒரு 5 o'clock இருக்கும். 4 மணிக்கு தான் குளிச்சு முடிச்சுட்டு வாசலெல்லாம் கூட்டி வீட்டெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு கொஞ்சம் தான் பாத்திரம் இருக்குது, அது இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் துணி துவைக்க போகிறேன். டெய்லியும் அம்மா காலையில் குளிக்கும் போதே ரொம்ப சீக்கிரமாகவே துவைக்கிறாங்களா, நைட்டு வேறு லேட்டாக வருவாங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஈவினிங் சாப்பாடு செய்கிற வேலை மட்டும்தான். அண்ணன் வந்து காப்பு கட்டி இருக்கிறனால அம்மாச்சி தனியாக அவங்களுக்கு சமைப்பாங்க. நான் வந்து ஹஸ்பண்டுக்கு சமைச்சிட்டு கேஸில் சும்மா இந்த வீடியோவில் பார்த்த மாதிரி தக்காளி குழம்பு தான் டெய்லியும் சாப்பிட்றாங்க, ரொம்ப பாவம், அதனால சமைச்சிருவேன்.
எங்களோட இவ்வளோ ட்ரெஸ்ஸு வாஷ் பண்ணணும். அப்பாவோடது இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து கறி துணி ஒன்று தனியாக எடுத்திருக்கேன். பாப்பா பாலை கொட்டிட்டா, அதனால் இப்போ வாஷ் பண்ண போகிறேன். ரசம் முட்டைக்கோஸ் பொரியெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் அண்ணனுக்காண்டி தனியாக அம்மா ஆல்ரெடி சாம்பாரும் செஞ்சுட்டு போயிட்டாங்க. அதனால குழம்பு வைக்கிற வேலையே இல்லை, சாப்பாடு மட்டும் செய்யணும். ஓகே, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.